வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. 1980ஆம் ஆண்டு இறுதியில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் கார்ட்டர் மீண்டும் போட்டியிட்டார். சினிமா நடிகரும் குடியரசுக் கட்சி வேட்பாளருமான ரொனால்டு ரீகன் அவரை தோற்கடித்தார். ரீகனுக்கு 4,39,00,000 ஓட்டுகளும் கார்ட்டருக்கு 3,54,00,000 ஓட்டுகளும் கிடைத்தன. 1981 ஜனவரி 20ஆம் தேதி ரீகன் பதவியேற்றார். அப்போது அவருக்கு வயது 69. சினிமாவில் வீர தீர செயல்கள் புரியும் கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தவர் ரீகன். குதிரை சவாரி செய்வதில் வல்லவர். மக்களிடம் செல்வாக்கு பெற்று விளங்கிய அவர் 1984ஆம் ஆண்டில் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். எதிர்த்து போட்டியிட்ட ஜனநாயக கட்சி வேட்பாளர் மோண்டேலை விட அவர் 1,70,00,000 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி வாகை சூடினார். 1988 கடைசியில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அப்போதைய துணை ஜனாதிபதி ஜார்ஜ் புஷ் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். முழு பெயர் George Bush Herbert Walker Bush. அவருடன் போட்டியிட்ட ஜனநாயக கட்சி வேட்பாளர் மைக்கேல் டுகாகிஸ் படுதோல்வி அடைந்தார். மொத்தம் உள்ள 50 மாநிலங்களில் 40 மாநிலங்களின் ஆதரவை புஷ் பெற்றார். உலகப் போரின் போது அமெரிக்க கடற்படையில் சேர்ந்து வீர செயல்களை புரிந்தவர் புஷ். 1989 ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்ற அவர் 1992 வரை பதவியில் இருந்தார். 1992 நவம்பர் 4ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் புஷ் தோல்வியடைந்தார். அவரை ஜனநாயக கட்சி வேட்பாளர் பில் கிளின்டன் தோற்கடித்தார். 46 வயதில் ஜனாதிபதியான கிளின்டன் அமெரிக்காவின் முன்னேற்றத்திற்கு பல அருமையான திட்டங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றினார். அதனால் மக்களிடம் நற்பெயர் பெற்றார். இந்நிலையில் 1998இல் கிளின்டன் மாளிகையில் பணியாற்றிய மோனிகா லெவின்ஸ்கி என்ற பெண் கிளின்டன் தன்னுடன் உறவு வைத்துக் கொண்டதாக பத்திரிகைகளுக்கு பேட்டியளித்தால் இந்த விவகாரம் பூதாகரமாக உருவெடுத்தது. கிளின்டன் மீது விசாரணை நடந்தது. விசாரணையின் போது மோனிகா தன் குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரமாக உறவு கொண்ட போது தான் அணிந்திருந்த ஆடைகளை கொண்டு வந்து காட்டினாள். கிளின்டனை பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானம் பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டது. கிளின்டன் மீதான குற்றச்சாட்டுகள் மீது பல்வேறு கட்டங்களில் ஓட்டெடுப்பு நடத்தப்பட்டது. கிளின்டனுக்கு எதிராக ஆளும் கட்சி எம்பிகளே ஓட்டளித்தனர். இந்நிலையில் நான் செய்தது தவறுதான், என்னை மன்னித்து விடுங்கள் என்று அமெரிக்க மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்டார் கிளின்டன். இதனால் நிலைமை மாறியது. ஆளும் கட்சி எம்பிகள் கிளின்டனுக்கு ஆதரவாக திரும்பினர். கடைசியாக அமெரிக்க மேல் சபை செனட் 1999 பிப்ரவரி 12 கிளின்டனை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. சட்டப்படி 2/3 ஓட்டு கிடைத்தால்தான் தீர்மானம் நிறைவேற முடியும். ஓட்டெடுப்பில் கிளின்டனுக்கு ஆதரவாக 55 ஓட்டுகளும் எதிராக 45 ஓட்டுகளும் கிடைத்தன. தீர்மானம் தோற்றது. கிளின்டன் பதவி தப்பியது. அமெரிக்காவில் ஆர்கன்சாஸ் மாநிலத்தில் உள்ள ஹோப் என்ற ஊரில் 1946 ஆகஸ்ட் 19ஆம் தேதி பிறந்தவர் கிளின்டன். அவரின் இயற்பெயர் வில்லியம் ஜெபர்சன் பிளீத். அவர் பிறப்பதற்கு 4 மாதங்களுக்கு முன் தந்தை கார் விபத்தில் பலியானார். எனவே தாயார் பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்து கொண்டு வாழ்க்கையை நடத்த வேண்டியதாயிற்று. இளம் வயதிலேயே விதவையான அவர் 3 முறை திருமணம் செய்தார். இரண்டாவது கணவரின் பெயரை சேர்த்து வில்லியம் பில் கிளின்டன் என்று மகனுக்கு பெயர் சூட்டினார். பள்ளியிலும் கல்லூரியிலும் படிக்கும்போது முதல் மாணவராக கிளின்டன் விளங்கினார். கல்லூரியில் படிப்பை முடித்ததும் சட்டம் படித்தார். மாணவராக இருந்தபோது அமெரிக்க ஜனாதிபதி கென்னடியை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதனால் அரசியலில் ஆர்வம் ஏற்பட்டது. ஜனநாயக கட்சியில் சேர்ந்தார். படிப்படியாக உயர்ந்தார். ஆர்கன்சாஸ் மாநிலத்தின் கவர்னரானார். 1992 அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் 2001 ஜனவரி 20ஆம் தேதி வரை பதவி வகித்தார். 2000 ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி நடைபெற்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் இடம் பிடித்தது. இந்த தேர்தலில் ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் துணை அதிபர் அல்கோர், குடியரசுக் கட்சி சார்பில் ஜார்ஜ் டபிள்யூ புஷ், முன்னாள் அதிபர் ஜார்ஜ் புஷ்ஷின் மகன் ஆகியோர் போட்டியிட்டனர். இருவருக்கும் ஓட்டு வித்தியாசம் மிக குறைவாக இருந்ததால் வெற்றி யாருக்கு என்பதில் இழுபறி ஏற்பட்டது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் இதற்கு முன் இத்தகைய நிலை ஏற்பட்டது இல்லை. இதனால் அல்கோர் கோரியபடி ஓட்டுகள் மீண்டும் கையினால் எண்ணப்பட்டது. இதில் குறைந்த ஓட்டு வித்தியாசத்தில் புஷ் வெற்றி பெற்றார். தோல்வியை அல்கோர் ஒப்புக்கொண்டார். 2001ஆம் ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி புஷ் பதவி ஏற்றார். இத்துடன் அமெரிக்க வரலாறு முடித்துக் கொள்வோம். நாளை சீனாவின் வரலாற்றை பார்ப்போம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.